எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்து?
பிறந்து இன்னும் 1.5 மாசம் இருக்குங்க.
1.5 மாசம் குட்டி. பால் கொடுக்கட்டே இருக்குமா?
பால் கொடுக்கணும். ஒரு 10 நாளைக்கு பால் கொடுத்தாலும் வத்தாது மாதிரி.
ஒரு மாசமா பால் கொடுக்கணும்னா எவ்வளவு சொல்றீங்க?
5 ரூபா சொன்னோம்னா ரெண்டையும். ஒரு கருத்த மாதிரி.
ரெண்டு சேர்த்து 5500.
ஆமா, ஒரு கருத்த மாதிரி கிடா மாதிரி, ஒரு பொட்டை மாதிரி.
வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்கும்? தாயாடுலாம் எப்படி இருக்கும்?
ஆடு நல்ல நீள ஆடுனே.
நல்ல பருவட்டு ஆடுதான்.
ஆமா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
தலவாய்புரம்ண்ணா எனக்கு.
எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 5 கொண்டு வந்தா 3 கொடுத்தாச்சு, 2 கிடக்குனே.
2. மணி 8 மணி ஆயிட்டு.
ஆமா.
கொடி குட்டி வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா.
சுமாரமா இருக்க பயங்கரமா.
பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு மாதிரி ஓவர், நீங்க மாதிரி நேரு.
வரத்து ரொம்ப ஆயிட்டோம்.
வரத்து இன்னைக்கு ஓவர் மாதிரி, பொடி மாதிரி இலை மாதிரி நிறைய இன்னைக்கு ஆமா.
ஏகப்பட்டு வந்திருக்குண்ணே. எல்லாம் 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபா.
2000 3000 கிடைக்கதான் செய்யுது. மாதிரி கருத்த மாதிரி ரெண்டும்.
ஓ, அதுதான் பிளஸ்.
ஆமா.
வளர்த்த. சொல்லுங்க.
ஒரு 1 லட்சம் கொடுங்க ரெண்டு குட்டிக்கும்.
சொல்லுங்க அண்ணாச்சி, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஏதோ போட்டு வம்பாக்கிட்டீங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதா லைவ்ல காமிச்சிருவோம். அண்ணாச்சிக்கு இங்க வீடியோ போடுறதுனால பட்டிக்காசை வாங்க முடியலையா, அதான் பிரச்சனை. எப்படி விலை சொல்லுங்க அண்ணாச்சி.
விலை 3 6000 ரூபா சொன்னேன்.
உண்மையிலே 6000 கொடுத்துடலாமா?
ஆ, கொடுத்துடலாம்.
ஆ?
ஹலோ தட்டு.
எவ்வளவு நாள் குட்டி இது?
7000 ரூபா சொல்லி 6000 ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஓ, 7 ரூபா சொல்லுவீங்க.
ஆமா.
என்ன குட்டிகள்? கிடாவா பெட்டையா?
3 பொட்டை குட்டி.
3 பெட்டை குட்டி.
2 மாதிரி ஆடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திருக்கணங்குடி. திருக்கணங்குடி.
திருக்கரங்குடி. எத்தனை கொண்டு வந்தீங்க?
6 கொண்டு வந்து 3 இருக்கு.
கொடி குட்டிகள் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
சுமாரா இருக்கு.
சுமார் தானே?
வெயில் ஓவர்ல குட்டி வாங்க பயப்படுதாங்க.
செம்மறி கொண்டு வரலையா?
செம்பிளி கொண்டு வரல.
செம்மறி கொண்டு வரலண்ணா?
ஆமா.
ம். கூட்டம் எப்படி இருக்கு? வரத்து சரியான கூட்டம்னா?
கூட்டம் பரவாயில்லாம நல்ல கூட்டம் இருக்கு. ஆமா, நல்ல கூட்டம் இருக்கு.
நல்ல கூட்டம். ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ.
போயிட்டாரோ வரணும். கூட்டம் பயங்கரமா இருக்கு, உள்ள போக முடியல. பார்ப்போம். ஆமா, நான் கொஞ்சம் லேட்டா போகலான்னு பார்த்தா வெயில் கொல்லுது. ஆடுகள்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகள், சரியான கிடாய்கள் எல்லாம் முடிஞ்சிட்டு விலை முடிச்சு போட்டிருக்கு. ஆனா எந்த ஊருக்கு என்னாச்சு போகுது?
நமக்குள்ள நமக்குள்ள இல்ல.
ஆ? இல்லையா? விலை முடிச்சிருக்குண்ணா, விலை முடிச்சு போட்டிருக்காங்க. ஒரு 5-6 கடை இதுவும் விலை முடிச்சு போட்டிருக்கு. நல்லா குட்டியை காலை காமிங்க.
ரேட்டு கொடுத்துருமா?
வாங்கிருக்கீங்களா?
அதில் வேங்கல.
எங்க இருக்கு?
கொடுத்துருமா? ரேட்டு கொடுத்துருமா?
இல்ல அப்படியா?
ரேட்டு அதிகமாக சொல்றாங்க.
சரி வாங்க, வாங்கின வர சொல்லுங்களேன். வாங்கண்ணா. அப்படியா? ஏதோ வாங்கின வர சொல்லுங்க. அந்த ஐப்பரா ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, நீளம் பருவட்ட ஆடுகள், நல்லா நீள உயரம். அப்படியா? ஆ சரி. குட் மார்னிங் ப்ரோ, நன்றி. நல்ல பால்வர்க்கு ஆடு, சுத்தமான கொடியாடு இல்லை, எல்லாம் கிராஸ். ஒரு ஆடு 15 ரூபா சொல்லுவாங்க. எல்லாம் கொடியாடு, மேய்ச்சல் சுமாரா இருக்கு. பொடி பொடி குட்டிகள், செங்குட்டி. அண்ணா செங்குட்டி எப்படி அண்ணா?
செங்குடி 12 ரூபா சொன்னேன்.
செங்குட்டி 12 ரூபாண்ணே.
ஆமாம், 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கூட்டம் ஆ பரவாயில்லையா?
ஆமாம், என்ன இது ஒரு 6-7 மாதம் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாதி? 7 மாசம் குட்டிண்ணே. குட்டி. அப்ப செங்குட்டி வளர்த்தா லாபம் தான்.
ம்,
மக்கள் வழக்கமா சொல்லண்ணே. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
கைத்தாறு கைத்தாறு பக்கம்
கைத்தார் வியாபாரி. எப்படி இருக்கு? கூட்டமா இருந்த மாதிரி இருக்கா? வியாபாரம் எப்படி இருக்கு?
சுமாராக தான் இருக்கு. அவ்வளோ
விசேஷம் இல்லைண்ணா. ஆனா பயங்கர கூட்டமா இருக்கா? மக்கள் நல்ல விறுவிறுப்பு இல்லைண்ணா.
இருந்து கூட்டம் இருக்கு, விறுவிறுப்பு இல்லாமல்.
சரி, பொடி பொடி குட்டிகள் இதெல்லாம் எப்படி
இது ஜோடி 6 ரூபா சொன்னோம். 5 ரூபாய்க்கு கேட்காங்க.
சொல்றது? 5 5 ரூபா கொடுக்கலாமா?
ஆமாம்.
சரி,
ஃபைனலாக 5.5 கொடுத்துடலாம்.
5.5 ஜோடி. கிடா குட்டிகளா பட்டை குட்டிகளாமா?
ஒரே ஒரு பொட்டை குட்டி கிடக்கு, கிடா குட்டி தான், வேலையாட்டு குட்டி, வேலையாட்டு குட்டி நல்லா இருக்கும்.
வேற எல்லாம் கிடா குட்டி. ஆ நல்லா இருக்குமா? ம் ம் வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
காட்டுல ஒண்ணும் இல்லை, நல்லா வைக்கி மழை பெய்யல,
இப்போ மழை தண்ணி இல்லை, காட்டுல புல்லு இல்லை, அதனால வருதுன்னா விற்பனைக்கு.
நல்லா கொண்டு வந்தாச்சு.
அதனாலதான் வியாபாரம் இப்ப கொஞ்சம் டல் ஆகுதோ.
ஆமா, காட்டுக்கு பத்தாமலே கொண்டு வந்தாச்சு.
ஓஹோ, காட்டுல போய் மேய்க்க முடியலன்னா புல்லு கில்லு இல்லை.
மேய்க்க முடியல, புல்லு இல்லை.
ம் ம் இல்ல ஒரு 4 மாசம் வளர்த்தா எப்படிமா நல்ல லாபம் கிடைக்குமா?
நல்லா இருக்கும். தரத்தை பொறுத்து குட்டியை நம்ம தீனி போடுற பொறுத்து.
பொறுத்து இருக்குண்ணே.
ஆமா,
உடனே அடிச்சாச்சா இல்லையா?
இதெல்லாம் உடனே அடிக்காது.
அடிக்கல. எத்தனை மாசத்துல உடனே அடிக்கணுமா? அடிக்கிறதுலாம் ஆக்சுவலா
ஏன்னா ஈனி ஒரு 4 மாசம் 5 மாசம் அடிக்கணும்.
4 மாசத்துல அடிக்கணும்ண்ணே.
தரத்து குட்டியில அடிச்சிடலாம்.
உடனே அடிச்சு வளர்த்தா கப்புன்னு இருக்கும்ண்ணே.
ஆமா,
சரி, முகத்தை காமிக்கலாமா வேண்டாமா? முகம் வேண்டாம்.
இல்ல.
சரி, இதெல்லாம் செம்மறிகள், கொடியாடு, வேலையாடு.
சரியான கிடா. அண்ணாச்சி வாங்க.
வாங்க வாங்க.
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே சரியான கிடா. ஆட்டுக்குன்னா இப்படி கொண்டு போகணும். ஆட்டுக்கு பக்ரீத்துக்கு என்ன? எந்த ஊர்ல அண்ணாச்சி இது?
மதுரை கடா.
மதுரை கிடானா?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
47 ரூபா சொல்லுவாங்க.
47. நீ இப்படி இப்படி வாங்க, ஆட்கள் வந்திருக்காங்களா? தோரணையான கிடா சிலர் அதான் வேணுமாங்க கேட்டுட்டு தான் இருக்காங்கண்ணா.
ஆமா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 40 ரூபா கேட்டாங்க, அதுக்கு மேலே தான் கொடுக்கணும்.
ஓ, 40 தாண்டணும்.
ஆமா,
பக்ரீத்துக்கு ஆகுண்ணா?
6 பல்லு தான் போட்டு வளர்க்கலாம்.
அப்படியா?
ஆமா, 6 பல்லு தான் வீட்டில் வளர்ந்தது.
ஆறே பல்லு தான். ஒரிஜினல் எட்டயபுரம் கிடானே?
ஒரிஜினல் செல்லப்புள்ள மாதிரி பின்னாடி வரும்.
ஓ ஓ ஓ.
ஒரு கலைச்சல் எதுவுமே இருக்காது.
நல்ல பாசமா பழகும், பிரச்சனை இருக்கா?
நல்லா பாசமா போகும்.
ஏன்னா எந்த ஊர்ல வாங்குனீங்க அண்ணாச்சி இது?
இது திருமங்கலம் சந்தையில வாங்கினது.
ஓ, மதுரையில் வாங்கி கொண்டு வந்திருக்கீங்கண்ணா.
ஆமா,
மதுரை கிடா, பந்தய கிடா.
47 ரூபா சொன்னாங்க. 6 பல்லு.
அது கேட்கங்க. கிடாவோட லுக்கை பார்ப்பாங்க. எப்படி பார்த்தா தெரியல. பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியான கிடா. கறி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? கறி மேய்ப்புனா
இது கறி 60 கிலோ இருக்கு.
இருக்குமா?
பாருங்க, கை வச்சு பாருங்க.
பிடிச்சானே ஜம்முன்னு இருக்கு. எல்லாரும் ஒரு டைம் நின்று பார்த்துட்டு போறாங்க.
இந்த கிடாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு.
அப்படியா? சரியா இருக்கு. ஆசையில உள்ளவங்க எல்லாம் கேட்டு வேலை கேட்டு கேட்டுட்டு போறாங்க. அவ்வளவு தோரணையான கடை. சரி அண்ணா போயிட்டு வாரேன். எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு வேலை இது?
35 ரூபா சொன்னேன்.
ரெண்டு சேர்த்து கருத்த கிடா.
ரெண்டும். ஆமா,
கருத்த கிடா எப்படி மக்கள் இன்னைக்கு எப்படி கேக்குறாங்களா?
இன்னும் எவ்வளோ கேட்கல.
அப்படியா?
போனா கிடைக்கிறது கிடைக்கல.
கிராக்கி இல்லைன்னா வரத்து ரொம்ப ஆயிட்டோம் இன்னைக்கு.
ஆமா, ஆட்டு கூட.
ஏகப்பட்ட கிடா வந்திருக்காங்க. எல்லாம் கருப்பாலாம் இருக்கு எங்க பார்த்தாலும்.
ஆமா,
இல்ல கருப்பு வாங்கணும்னா வரலாம். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
அடைக்கணும்.
அடைக்கலப்பட்டினம், தென்காசி.
ஆ,
எப்படி இருக்கு உங்க மாவட்டத்துல? தென்காசி மாவட்டத்துல எப்படி இருக்கு வியாபாரம்?
வராம இருக்கு.
பரவாயில்ல.
ஆ,
தென்காசி அவர்கள் எங்க பார்த்தாலும் தென்காசி அவர்கள் குவிஞ்சிருக்காங்களே.
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? ஒண்ணும் இல்ல இதுல
ரெண்டும் 30 32 கிலோ இருக்கும்.
32 கிலோ இருக்குண்ணே.
ஆ,
ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய் தாண்டி தான்.
1000 ரூபா வரும்.
அதான் மதிப்பு.
தரத்தோட 1000 ரூபா வரும்.
1000 ரூபாய் தாண்டிடும்ண்ணே. சரி, மக்கள் வரமுச்சில் அதுக்கு தயாரா வாங்க. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. செம்மறி செம்மறி கிடா, கொடி ஆடு, கொடியாட்டம் கிடா.
வாங்க தாத்தா, வாங்கிருக்கீங்களா? எப்படி
வாங்கியிருக்கு.
எவ்வளவு ரேட்டு?
இது 200 ரூபா வரும். 200 ரூபா வரும்.
பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
என்ன?
இது மீடியா, உலகம் ஃபுல்லா பாப்பாங்க. ஆமா, 1500 ரூபாண்ணா ஒரு மாசம் விட்டு ஒன்றரை விற்கலாமா?
ஒரு ஒன்றைய போடுங்க. ஆ ஆ ஆ ஆமா,
வியாபாரத்துக்கு தானா? சரி, எந்த ஊர் தாத்தா?
ஐரம்பட்டி.
ஐரம்பட்டி, எட்டயபுரம் பக்கம்.
ஆ
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
ஆ ஒரு 10-17 கொண்டு வந்து பூரா விட்டாச்சு.
எல்லாம் வித்துட்டு 1500 ரூபா கடைசியா கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா.
நல்லா இருக்கா? தெளிவா இருக்கா?
தெளிவா இருக்கு.
சரி சரி.
சரி.
பொடி பொடி குட்டிகள், எட்டயபுரம் குட்டிகள், கிராஸ் குட்டிகள் எல்லாம் கலந்து கிடக்கு. அந்த சைடெல்லாம் நல்ல கொடியாடுகள், தூத்துக்குடி வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. சரியான எட்டயபுரம் கடை. அடுத்த கடை ஆமா, பக்ரீத் வியாபாரத்துக்காக கொண்டாந்துருக்காங்க. பக்ரீத் கடாய்கள். செல்லாமா பிடிமா, மைக்க பிடிமா. ஏய் மையா தட்டி விட்டுறாங்க.
என்ன சொல்ல
ஏய் எல்லாத்தையும் உடச்சிட்டானா?
மிஷின் கீழே விழுந்து.
அவ்வளவுதான். சரி, எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒண்ணும் இல்ல தம்பியா. இது எவ்வளவுமா அந்த கிடா?
35 சொல்லுவேன்.
35.
ஆ
எட்டயபுரம் கிடாரா? எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
கறி 40 கிலோ வரும்.
40 கிலோ இருக்கும்.
ஆமா.
இது எவ்வளவு? கருப்பு, சுத்த கருப்பு செம்மறி.
கருப்பு 20 ரூபா சொல்லுவோம். 20 சொல்லுவோம்.
மக்கள் எப்படி கேக்குறாங்க?
அவங்க 15 அப்படிதான் கேட்காங்க.
வந்துட்டலாம் கிட்ட.
ஹலோ.
ஏய் மைக் கேட்கும், சவுண்ட் வரல, வயர்லெஸ். இது எவ்வளவுமா வந்தது?
இது 19 சொல்லுது.
ஒரு கிலோ 19.
ஆமா, 17லாம் கொடுக்க.
எவ்வளவுனா கொடுக்கலாம்? 17 ரூபா. இது கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி எப்படியும் ஒரு 25 விழும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க சொகநாதன்பட்டி.
தென்காசி மாவட்டம்.
ஆ 10 படிக்கேன்.
எத்தனை படிக்கீங்க? ஸ்கூல் லீவா?
ஆமா, லீவு.
ஸ்கூல் லீவுன்னு வந்தாச்சுன்னா வியாபாரத்துக்கு வந்தாச்சா?
ஆ ஆமா, வியாபாரத்துக்கு வந்துட்டோம்.
சரி, எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு? வித்துச்சா ஏதாவது?
வித்திருக்கு, பரவாயில்லாம விக்கி.
பரவாயில்ல மக்கா. சரி சரி சரிம்மா, ஓகே.
தம்பி என்ன கூப்பிடுதாங்க. கிடா, கருப்பு கிடா, சரியான கருத்த கிடா, கொடையடிக்காத கிடா.
16 கொடுங்க, 16 கொடுங்க.
அண்ணா, வாங்கிருக்கீங்களா? நிலம் மட்டும் சொல்லுங்களா. வேலை சந்தை நிலவரம் போடுவோம். எப்படி அண்ணாச்சி வேலை?
அந்த நிலவரம் பயங்கர சூடு.
அப்படியா? பயங்கர சூடா இருக்கா? செங்குட்டி எப்படி வேலை இன்னைக்கு வாங்கினது?
செங்குட்டிலாம் இதெல்லாம் இன்னைக்கு வாங்க முடியாது.
ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு ரேட்டு?
ஒன்று ஒன்று 11 ரூபா வருது.
ஒரு குட்டி 10,000 ரூபா 11ஆ?
11,000.
10 கிலோ கறி கூட இருக்காதா?
ஆமா, இருக்க இருந்துச்சே. கோயிலுக்கு வாங்கணுங்களா?
எந்த ஊர் கோயில் என்னைக்கு?
சிறுவண்டம். சிறுவண்டம்.
ஸ்ரீவைகுண்டம். என்னைக்கு கோயிலோட?
வெள்ளிக்கிழமை.
வாரம் வெள்ளிக்கிழமை. அதுல செங்குட்டி தான் கொடுக்கணும் அப்படி எதுவும்? எத்தனை செங்குட்டி இருக்குல்ல?
இதுல 3 செங்குட்டி இருக்கு.
3 செங்குட்டி. மற்றெல்லாம் வெள்ளாடுனா?
ஆமா, வெள்ளாடு.
சரி
சரி.
ஒரு தாயாடு 2 குட்டி. அடுத்த கடா உட்காந்துட்டாரு வியாபாரி. வெயில் கொல்லுது, பயங்கர வெயில், சரியான வெயில். ஹோய் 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 ஹோய்.
சந்தையில பார்த்து எங்க
4 குட்டி 10,000 ரூபா சொன்னாங்க.
வாங்க முடியாது.
8,000 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. 4 குட்டி 8,000. 4 நல்ல வேலியாட்டு உரி. 4 குட்டி சேர்த்து 8,000 ரூபா.
அது எவ்வளவு தருவீங்க?
7,000 ரூபாய்க்கு கேட்காங்க.
அவரு வச்சிருக்காரு, கொடுங்க.
7,000 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. ஆடு 4 குட்டி 7,000. வேலியாட்டம் குட்டி. கிடாவா பட்டையான்னு தெரியல. ஒரு மாசம் குட்டி, 1.5 மாசம் குட்டிகள்.
செம்மறி ஃபுல்லா செம்மறியா கிடக்கும். இதெல்லாம் கிடாதான், செம்மறி கிடா. சந்தையில திறமை போல வாங்கிட வேண்டாம். வாங்க அப்படி பாப்போம். அண்ணா வாங்க.
உடனே போட்டு அடிக்கலாம்.
அவங்க சொல்றதை போடுறது அவ்வளவுதான். மக்கள் என்ன சொல்றாங்களோ அதேதான். எங்க பார்த்தாலும் செம்மறி.
கரூர்ல உங்க குரல் கேட்க போய் பேட்டி எடுத்தீங்களோ? கரூர் பக்கம் கோயிலா?
போறேன் சேலங்கள. இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா போவோம்.
ஆமா, உங்க சவுண்ட் வருது.
தமிழ்நாடு ஃபுல்லா.
ஆள் முகத்தை காட்டல, சவுண்ட் பூரா ஒரு அரை மணி நேரம் பேட்டி அடிக்க தனியா ஒரு இதுல வளர்க்குறாரு, இது போட்டு வளர்க்குறாரு, எல்லாம் வரும் சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா, நம்ம போறோம். இப்ப போவோம். இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா கூப்பிடுவாங்க.
கேளுங்கய்யா, குட்டி நல்ல குட்டியா.
முடிச்சுட்டா என்னன்னு தெரியல. அண்ணா இது முடிச்சுட்டா எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா? ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறாங்க. சரி வாங்க. வெயில் தாங்க மாட்டுக்கு. அண்ணா எவ்வளவு ரேட்டு மட்டும் சொல்லுங்க. வாங்க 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 வாங்க. வார போயிட்டு வரேன், லைவ் போயிட்டு வரேன். குருமலை ஆடுகள் ஒரு ஆடு 13, 14, 15 அந்த ரேட்டுக்கு போவோம்.
வாங்க உங்க பேச மட்டும் காட்ட மாட்டேங்கியா?
வாங்க. ஆமா
வாய்ஸ் வீடியோ
வாங்கியிருக்கீங்களா ஏதாவது?
வாங்கல.
அதனால
கோயில் கூட பக்ரீத்லாம் வருதுல்ல, அதனால ரேட் கூட இருக்கு.
ரேட்டு கூடண்ணா இந்தாய்கள் வாங்க முடியலையா?
வாங்க முடியல.
காட்டுல புல்லு வேற இல்லைங்க.
ஆமா, எங்க போய் அங்க இந்த காஞ்சி தீவனம் தான் போடணும்.
சரி லைவ் முடிச்சுட்டு வரேன். கருத்துக்கடை ஆடு 12, 13, 14, 15.
செம்மறி. சரி, கிட்டத்தட்ட நெருங்கிட்டு ஆடுகள், குட்டி பிடி குட்டிகள். 4 ரூபா 5 ரூபா அந்த தரத்தோட குட்டிகள்.